கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி, முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னான் என்றார். அருமையான காணொலி அன்பர்களே, இந்த நாளுடைய ஓய்வு நாள் ஞாயிற்றுக்கிழமையுடைய சிந்தனை, மத்தேயு நற்செய்தியாளர் ஒரு உவமையை இயேசு கிறிஸ்து பேசினதை பதிவு செய்கிறார். வீட்டு எஜமான் நிலத்தில் நல்ல விதையை விதைத்து விட்டு உறங்க செல்லுகிறார். அவனுடைய சத்ரு எதிரி இரவு நேரத்திலே சாத்தான் சென்று களை விதையை விதைத்து விட்டு வருகிறான். உடனே வேலைக்காரர்கள், ஐயா, நீங்கள் நல்ல விதையை விதை விதைத்தீர்கள், நல்ல விளைந்து கொண்டிருக்கிறது, கூடவே இந்த களையும் வளர்கிறதே, அதை நாங்கள் பிடி பிடிந்து எரிந்து விடுகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எஜமான் சொல்லுகிறார், அதை பிடுங்காதீர்கள், நல்ல விளைச்சலோடு அந்த களையும் வளரட்டும், அது வளரட்டும், நல்லா நன்றாக வளரட்டும். அதன் பிறகு இந்த முப்பதாவது வசனம், நான் வாசிக்கப்பட்ட அந்த முப்பதாவது வசனத்திலே, வளர்ந்த பிறகு முதலாவது அந்த களைகளை பிடுங்குங்கள், அதை கட்டுகளாக கட்டுங்கள், அது சுட்டி எரிக்கப்படுவதற்கு அதை ஆயத்தம் செய்யுங்கள், நல்ல களஞ்சியத்தை என்னுடைய வீட்டிலே என்னுடைய குடோனிலே நீ அதை சேர்த்து வையுங்கள் என்று கட்டளையிடுகிறார். இதிலிருந்து நாம் என்ன சிந்தனையை சத்தியத்தை பெறுகிறோம் என்று சொன்னால், திருச்சபைகளிலே கிறிஸ்தவர்கள் மத்தியிலே நல்ல கிறிஸ்தவர்களும் வளர்கிறார்கள், சாத்தான் போன்ற செயல்பாடுகளிலே இருக்கின்றவர்களும் நல்லா வளர்கின்றார்கள். இப்படி வளர்ந்து கொண்டே போய் கொண்டிருக்கிற நேரத்திலே ஆண்டவருக்கு விரோதமா செயல்படுகிறவர்கள், திருச்சபையை கெடுக்கிறவர்கள், ஊழியத்தை கெடுக்கிறவர்கள், ஊழியத்துக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் செயல்படுகிறவர்கள் சத்தியத்துக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள். நம்மளாம் நினைக்கலாம், இவங்க என்ன கடவுள் அவங்கள தண்டிக்க மாட்டாரா, கடவுள் அவங்கள பார்க்க மாட்டாரா, இப்படி அநியாயம் பண்றாங்களே, அக்கிரமம் பண்றாங்களே என்ற ஒரு கேள்வி நமக்கு எழும். ஆனால் நியாய தீர்ப்பு ஒன்று நாள் ஒரு நாள் உண்டு. அந்த நாட்களிலே முதலாவது பிடுங்குவ பிடுங்க செய்ய போகிறது இந்த சாத்தான், அநியாயம், அக்கிரமம் போன்ற செயல்பாடுகளிலே இருக்கின்ற மக்களை தான் முதலாவது வேரறுப்பார். அவர்களை எடுத்து ஆகனை தீர்ப்பு அவர் மேல் உண்டாகும். அதை தான் இந்த வசனம் பதிவு செய்கிறது. என் அன்பானவர்களே, இது ஒரு எச்சரிப்போடு நாம் நல்ல விளைச்சலாக கிறிஸ்தவத்திலே வளர்கிறோமா? நியாய தீர்ப்பிலே நல்ல களஞ்சியங்களாக நாம் சேர்க்கப்படுகிறோமா? பரலோக வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியுமா என்பதுதான் இந்த நாளிலுடைய சிந்தனை. நீங்கள் இப்படிப்பட்ட நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக, விளைச்சல்களாக, களஞ்சியங்களாக இருக்க கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை.